கடந்த 2004 முதல் 2013 வரை இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங் அவர்கள். பொருளாதார நிபுணராகவும் இருந்து காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தியவர். இவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி இரவு உயிரிழந்தார். அவரின் மறைவை ஒட்டி இந்தியா மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று விருதுநகரில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விருதுநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நகரத் தலைவர் நாகேந்திரன், விருதுநகர் ஒருங்கிணைப்பாளர் வெயிலுமுத்து தலைமையில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் கட்சி பாகுபாடு பாராமல் பாஜக, அதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் புலிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளில் உள்ள ஏராளமானோர் கலந்து கொண்டு கருப்பு பட்டை அணிந்து மௌன அஞ்சலி செலுத்தும் வகையில் மௌன ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த மௌன அஞ்சலி ஊர்வலமானது விருதுநகரில் உள்ள எம்ஜிஆர் சிலையில் ஆரம்பித்து நகராட்சி அலுவலகம், தெப்பம், மெயின் ரோடு, பஜார், மாரியம்மன் கோவில் வழியாக தேசப்பந்து மைதானத்தில் முடிவடைந்தது. பின்னர் தேசப்பந்து மைதானத்தில் வைத்திருந்த இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு அனைத்து கட்சிகள் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
எங்க இருந்தாலும் நீ ஜூம் பண்ணலாம்.